Hi viewers, welcome back to தகவல் களஞ்சியம். நம்ம இப்போ வீடியோவில் குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய வராகி அம்மனின் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. வராகி அம்மன் அப்படின்னாலே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது அவங்களுடைய பன்றி போன்ற அந்த உருவம் தான். ஸோ இந்த பன்றி போன்ற இந்த உருவத்தை பார்க்குறதுக்கு உக்கிரமாக இருந்தாலும் வராகி அம்மன் மனதளவில் மிகவும் இலகிய மனமுடையவள், குழந்தை போன்ற மனமுடையவள்னு சொல்லியிருக்காங்கங்க. ஸோ வராகி அம்மனை வந்து நம்ம எந்த அளவுக்கு உண்மையாக மனமுருகி வேண்டுறோமோ அந்த அளவுக்கு அதோட பலன் பார்த்திங்கன்னா ரெட்டிப்பாக கிடைக்கும்னே சொல்லலாம். இனிமேல் நம்மளோட லைஃப்பில் வந்து எதுவுமே இல்லை, இதோட நம்ம லைஃப் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து ஏதாவது ஒரு டைமில் வந்து நமக்கு கண்டிப்பாக வரும்னே சொல்லலாம். ஸோ அந்த டைமில் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை, நான் அடுத்து என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற ரொம்ப இக்கட்டான சுச்சுவேஷனில் கையெடுத்து நீங்கள் வராகி அம்மனை கும்பிட்டீங்கன்னா கட்டாயமாக ஒரே நாள் அந்த பிரச்சனை தீர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம அம்மன் மேலே முழு பாரத்தையும் போட்டுடணும், அம்மனை வந்து ரொம்ப நம்பணும். அதே மாதிரி நம்மளோட நம்ம நினச்ச அந்த ஒரு விஷயம் வந்து நியாயமாக இருந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக வந்து அதற்கான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். நிச்சயமாக வராகி அம்மன் அந்த பிரச்சனையை நமக்கு தீர்த்து வைப்பாங்கங்க. ஸோ நிறைய பேர் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம ரீசெண்டாக கூட நிறைய கேள்விப்பட்டிருப்போம், வராகி அம்மன் வந்து நிறைய பேர் லைஃப்பில் நிறைய அற்புதங்கள் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ நமக்குமே வந்து வராகி அம்மன் பற்றின நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், அவங்களுடைய பாடல்கள் ஸ்லோகங்கள் சொல்லி தெரிஞ்சிருக்கும். பட் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா வராகி அம்மனை வசியப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். ஸோ வசியம் அப்படிங்கிறது வந்து தப்பான வந்து ஒரு அர்த்தம் கிடையாது. இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம வராகி அம்மனை அழைக்கும் போது அவங்க மனமுருகி நம்மளை தேடி வந்து நம்மளோட வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பாங்க. ஸோ அதில் குழந்தை பேர் தரக்கூடிய மந்திரம் தான் இந்த மந்திரம். ஸோ இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் டெய்லி காலையில் இல்லைனா சாயங்காலம் பூஜை பண்ணக்கூடிய அந்த டைமில், விளக்கேற்றக்கூடிய அந்த டைமில் வந்து நீங்கள் வராகி அம்மனை மனசில் நினச்சிட்டு இருபத்தி ஒரு டைம் நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ எந்த அளவுக்கு சீக்கிரம் கிடைக்கும் அப்படின்னா எந்த அளவுக்கு நீங்கள் அம்மன் கிட்ட உங்களை முழுமையாக வந்து அர்ப்பணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமே கிடைக்குங்க. இது நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு வாங்க. இது வரைக்கும் வந்து நம்ம நிறைய பரிகாரங்கள் ஸ்லோகங்கள்லாம் பார்த்துருக்கோம், நிறைய நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்க. ஒரு சிலர் வந்து பாசிட்டிவான கமெண்ட் எல்லாம் கொடுத்துருக்கீங்க. பட் இப்போ வந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், நிச்சயமாக வந்து உங்களுக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் யூஸ்வலாக ஏற்றக்கூடிய தீபம் வச்சு அந்த தீபம் கூட வந்து நீங்கள் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. வராகி அம்மனுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. அந்த நெய் தீபத்தை வராகி அம்மன் ஃபோட்டோ முன்னாடி வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஒருவேளை வராகி அம்மன் ஃபோட்டோ உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கு இல்லை குத்து விளக்கு தீபம் ஏற்றுறீங்கன்னா அந்த தீபத்தை மட்டும் நீங்கள் பார்த்து அதை வராகி அம்மனாக பாவித்து வந்து நீங்கள் அந்த அம்மன் கிட்ட உங்களோட என்ன வேணும், எனக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியம் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அது என்ன மந்திரம் அப்படின்னா ஓம் வஜ்ரகோஷம், ஓம் வஜ்ரகோஷம், ஓம் வஜ்ரகோஷம். இதுதாங்க. இதை இருபத்தி ஒரு டைம் சொல்லுங்கள். சொல்லி பார்த்துட்டு கண்டிப்பாக பாசிட்டிவான கமெண்ட்டை வந்து சீக்கிரம் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் மென்ஷன் பண்ணுவீங்க. ஸோ நம்பிக்கையோடு சொல்லுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். Thank you.